நண்பா, pamban பாலத்தில் ஒரு பெரிய கிளிமீன் கடிச்சிருச்சு. என்ன ட்ரிக்ஸை யூஸ் பண்ணி மேலே தூக்குறாங்க அப்படின்னு சொல்கிறத பாருங்க. ஏன்னா தலைவர் வந்து ஒரு முக்கால் கிலோ ஒரு கிலோவுக்கு மேலே இருந்தாவே அவங்கள வந்து தூக்க மாட்டாங்க. தெரியுதுங்களா? இப்படியே வச்சு பிடிச்சிருப்பாங்க. அந்த மீனும் மயக்க நிலைக்கு வர்ற வரைய வச்சு பிடிச்சிருப்பாங்க. ஏன்னா தூக்குனா அந்த விழுந்துரும்னு தெரியும். ஒரு பீஸ் வந்து ஒரு கிலோவாக இருக்குன்னு வைங்களேன். கரண்ட் ரேட்டு ஐநூறுலேருந்து ஐநூற்றம்பது வரைய போகும். தூண்டி மீன் அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறனால தலைவருக்கு வெளிநாட்டில் அவ்வளோ மவுஸ் இந்த மீனுக்கு. இப்போ பார்த்தீங்களா, ஒரு பொருளை போட்டாங்களா, இதுதான் வந்து கச்சான்னு சொல்லுவோம். வலை வச்சு ஒரு கம்பியில் செட்டப் பண்ணி வச்சுருப்போம். அதில் மீன் ஏறினா கீழே விழாது, பயமே இல்லாமல் தூக்கிடலாம், மீன் நம்ம கைக்கு வந்துடும் அப்படின்னு அந்த ஒரு பொருளை தான் கீழே இறக்கியாச்சு. இப்போ என்னன்னா இந்த வலைக்குள்ள அந்த மீனை வந்து கொண்டு வரணும். ஏன்னா மேலே தூக்குனா அந்துரும்னு தெரியும். ஏன்னா சின்ன நரம்பு, கிளி மீனுக்கு சின்ன வாய் தான் இருக்கும். சின்ன தூண்டில போகிறனால அவர் வந்து ஈஸியாக அந்து விழுந்துருவார். நரம்புமே சின்னது தெரியுங்களா? ஏற்றியாச்சு. ஸோ இந்த மாதிரி ஏற்றி தான் கிளி மீன்களை சேஃப்டியாக மேலே தூக்குவோம். இதுவே பாறை மீன் மற்ற மீனுனா வருது போதுன்னு மேலே தூக்கிடுவோம், அது வந்து நல்லா கொலுக்கிரும். ஆனால் இவர் என்னென்னா ரொம்ப சின்னதாக இருக்குங்க, குட்டி வாய். அந்த குட்டி வாயில் ஒரு சின்ன தூண்டி மட்டும்தான் நுழைய முடியும், வேறு எதுவும் நுழையாது. ஸோ அவரை இந்த மாதிரி தான் நாங்கள் ட்ரிக்ஸை யூஸ் பண்ணி தூக்குவோம். ஸோ இந்த பொருள் இல்லைன்னா ஒரு பயத்தோடையே தூ நூறில் அறுபது எழுபது பர்சன்டேஜ் அந்து விழுந்துரும். அதை தவிர்க்கிறதுக்கு தான் இந்த கச்சா அப்படின்னு சொல்கிற ஒரு மெத்தடை பயன்படுத்தி நாங்கள் வந்து இந்த மாதிரி கிளிமீனை மேலே தூக்குவோம். தெரியுதுங்களா? ஸோ இப்போதைக்கு தூக்கியாச்சு. இவர் ஒரு கிலோ கிட்ட இருப்பார். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களே தெரிஞ்ச ஒரு ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க நண்பா.